ஏ hi hello friends, chill out with Sowmya. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பெரும் சர்ச்சைக்கு உள்ளான திரு பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின ஒரு நாவலுடைய கதையை தான் தெரிஞ்சுக்க போறோம். அந்த நாவலுடைய பெயர் மாதொருபாகன். மாதுனா பெண்ணை சொல்வாங்க. பெண்ணை தன்னுடைய உடல்ல ஒரு பாகமா வச்சிருக்கிற சிவபெருமானுடைய அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தை தான் இங்க மாதொரு பாகன்னு குறிப்பிடுறாங்க. அதை தான் இந்த கதையோட தலைப்பாவும் வச்சிருக்காங்க. அப்படி தலைப்பு வைக்க காரணம், இந்த கதையோட நிகழ்வுகள் எல்லாம் நாமக்கல் பக்கத்துல இருக்கிற திருச்செங்கோடுன்ற பகுதியையும் அந்த ஊர்ல இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோவிலையும் சுத்தியே நடக்கிறதால இதுக்கு மாதொரு பாகன்னு பேர் வச்சிருக்காங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தனிப்பட்ட சமூகம் எப்படி வாழ்ந்தாங்கன்ற மாதிரி கதைய பின்னோக்கி கொண்டு போயிருக்காங்க. சரி, இப்போ கதையை தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டு வாசல்ல பூவரசு இலைகளால அடர்ந்திருந்த மரம். காளி கல்யாணமான புதுசுல திருச்செங்கோட்டுல இருக்கிற தன் மாமனார் வீட்டுக்கு வந்தா வாசல்ல இலைப்பாரலாம்னு நினைச்சு நட்டு வச்சது அந்த மரம். மருமகன் வச்ச மரமாச்சே, அதை பராமரிக்கிறதுல அதிக கவனம் வச்சிருந்தாங்க பொன்னாவுடைய அம்மா அப்பா. பொன்னா காளியோட மனைவி. இந்த காளியும் பொன்னாவும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம். மரம் நட்ட அடுத்த வருஷமே பூக்கள் காய்கள்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள மரம் வச்சு பன்னெண்டு வருஷம் ஓடி போச்சு. பொன்னாவுடைய அண்ணன் முத்து சின்ன வயசுல இருந்தே காளியோட நண்பன். உன் தங்கச்சியை கட்டிக்கிறேன்டான்னு தைரியமா கேட்கிற அளவுக்கு நெருக்கம். திருச்செங்கோட்டுக்கு பக்கத்து ஊரான தொண்டுப்பட்டியில இருக்கிற காளி மாமனார் வீட்டுக்கு வந்தே ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு. அவன் வரலன்னு பொண்ணாவும் அங்க வரல. ஆனா இந்த வருஷம் திருச்செங்கோட்டு கோவில் கொடியேத்தம் தொடங்கின முத நாளே அவங்கள கூப்பிட மச்சனா வந்துட்டான். இந்த வருஷம் நீங்க வந்துதான் ஆகணும்னு ஒரே பிடிவாதம். மச்சான் சொல்ல காளியால தட்ட முடியல. சரி, தேர்வடம் பிடிக்கிற நாள் அன்னைக்கே பொண்ணாவை அனுப்பிட்டு நம்ம சாமி மலையேற கடைசி நாள் போயிட்டு அப்படியே மறுநாள் கறி சோறும் சாப்பிட்டுட்டு வரலான்னு காளி நினைச்சான். காளிக்கோ காட்டு வேலை அத்தனையும் அத்துப்படி. பயிர் செடி கொடினெல்லாம் மட்டும் இல்லாம ஆடு மாடுகளையும் அன்பா பராமரிச்சு வளர்க்கறதுல கெட்டி. எல்லா வேலைகளையும் தன்னோட அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டது.
சின்ன வயசுலயே தன்னோட அப்பா இறந்துட்டதால காளி ஒரு அம்மா வளர்த்த பிள்ளையாதான் சொல் பேச்சு தட்டாம வளர்ந்துருந்தான். அந்த வயசுல வீடே தங்காம காடு மேடுன்னு ஓடி சலிச்சவன் இப்போ சமீப காலமா எங்கேயும் போறதில்ல, யாரையும் பாக்குறதில்ல, சேக்காளிகளை கூட விட்டு விலகிட்டான். வேலி சூழ்ந்த அந்த தொண்டு பட்டியே கதின்னு ஆகிட்டான். ஆனா அவன் சொன்ன மாதிரியே பொண்ணாவை முன்னாடியே அனுப்பிட்டு திருச்செங்கோட்டுக்கு அவனும் வந்து சேர்ந்தான். பொண்ணாக்கும் ஒரே சந்தோஷம். நேத்து தான் கல்யாணம் ஆன மாதிரி அவனை பார்த்ததும் துள்ளி குதிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறத அவன் உணர்ந்தான். வாமாமா, இந்த பலகாரத்தை எடுத்துக்கோன்னு அவன்கிட்ட கார பகோடாவும் கஷாயத்தையும் கொடுத்தா. அவ முகம் முழுக்க கண்ணு மூக்கு கண்ணம் நெத்தின்னு எல்லாம் ஒரு சேர சிரிக்கிற சிரிப்பு. ஏய், மரத்தை பாத்தியான்னு கேட்டான் காளி. ஆமா, வரும்போதெல்லாம் மரத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்னு சலிச்சுக்கிட்டா பொண்ணா. இல்ல பிள்ளை, ஒருக்கா அண்ணாந்து பாரேன், இலையும் தழையுமா மரம் எப்படி வளர்ந்துருக்கு, பூவுக்கும் காய்க்கும் அளவே இல்லைன்னு உற்சாகமா காளி சொல்லிக்கிட்டு இருந்தான். நம்ம கல்யாணம் ஆனப்ப வச்ச மரம் அதான் இதானே இந்தா பன்னெண்டு வருஷம் ஓடி போயிருச்சுன்னு பெருமூச்சு விட்டா. மரம் என்னவோ நல்லா செழிச்சுதான் நிக்குது. ஆனா இந்த பாழா போன வயித்துல ஒரு புழு பூச்சிக்கு கூட வழி இல்லையேன்னு எதை பார்த்தாலும் தன் குறை தான் அவளுக்கு நினைவுக்கு வந்துச்சு. கருப்பட்டி போட்டாலே கஷாயத்துக்கு தனி ருசி தான் இல்லை அப்படின்னு பேச்சை மாத்தினான் காளி. கொஞ்சம் அவ வாய்க்கிட்டையும் கொண்டு போனா, ஆமா இப்பதான் பாசம் பொத்துக்கிட்டு வருதுன்னு போலி கோவத்தை காட்டி சந்தோஷமா வாங்கிக்கிட்டே எழுந்து போனவளை பார்த்தபடியே அவன் கண்கள் இருந்துச்சு. கொஞ்சமும் குலையாத உடம்பு, பார்க்க பார்க்க ஆசை குறையாதவளா அவன் கண்ணுக்கு பொண்ணா தெரிஞ்சா. சமயத்துல இவ புள்ள பெத்திருந்தா எங்க மத்தவள மாதிரி உடம்பு பெருத்து கிழவியாகிருப்பாளோன்னுலாம் கூட காளிக்கு தோண செய்யும். பன்னெண்டு வருஷமா அவ அணைப்புலயே இருந்தவன். அவ எங்க இருந்தாலும் அவ என்ன நினைப்பா என்ன செய்வான்னு காளிக்கு அத்துப்படி. அது இத்தனை வருஷம் ஆகியும் அந்த அணைப்புலையோ அவளுடைய சீண்டல்கள்லையோ அவனுக்கு சலிப்பு தட்டவே இல்லை. ஆனா ஒவ்வொரு முறையும் அவளை புதுசா தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் வேகமும் இருந்துச்சு. அது மட்டும் இப்போ தணிஞ்சிடுச்சு. ஒவ்வொரு முறையும் அவளை நெருங்குறப்போ இந்த முறை உருவாகிடுமான்னு மனசு யோசிக்க தொடங்கிடும். சாமி, இந்த முறை கொடுத்துருப்பா, எப்படியாவது கொடுத்துருன்னு உள்ளுக்குள்ள வேண்டிக்கிட்டே இருப்பான் காளி. இதனால ஏழு எட்டு வருஷமாவே காளிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடணும்ன்ற பேச்சுவார்த்தை வெளிப்படையாவும் மறைமுகமாவும் நடந்துட்டு இருந்துச்சு. அதனாலேயே பொண்ணாவுக்கு பல பேரை பிடிக்காம போயிருச்சு. இப்படிதான் ஒரு நாள்.